Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். முதியவர்களுக்கான ஆயுர்வேத மருத்துவம் பத்தி பார்த்துட்டு வரோம். அதுல நிறைய மூலிகைகளை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்துட்டு வந்தோம். அதுல நீங்க நிறைய பேர் இந்த மூலிகைகளை எப்படி சமைச்சு சாப்பிடுவதுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால இப்போ மூலிகைகளை வச்சு எப்படி சமைக்கலாம்னு சொல்லி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு மூக்கரட்டை வைத்து சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். முதல்ல இந்த மூக்கரட்டைன்னா என்ன? நம்ம வீடுகள்லயே பார்த்தீங்கன்னா இயல்பாக வளரக்கூடிய ஒரு செடி, கீழே படர்ந்து இருக்கும். இதுக்கு சமஸ்கிருதத்துல புனர்ணவான்னு பேரு, இல்லைன்னா வர்ஷாபு. அதாவது வர்ஷானா மழை, மழை பெய்யும் போதெல்லாம் இது துளிர் விடும், அதனால இதை வர்ஷாபு அப்படின்னு சொல்றாங்க. புனர்ணவானா மறுபடியும் மறுபடியும் புதுசா வளர்ந்துகிட்டே இருக்கும், அதனால இதுக்கு இந்த பெயர். இது ஆயுர்வேதம் படி சிறந்த சிறுநீரகத்துக்கான மருந்தாக பார்க்கப்படுகிறது. பெஸ்ட் நெஃப்ரோ ப்ரொடெக்டிவ் ட்ரக்காக பார்க்கப்படுகிறது. அதுல இன்னைக்கு சாம்பார் எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல நன்றாக அலசி எடுக்கப்பட்டு கட் பண்ணப்பட்ட மூக்கரட்டை இலைகள், அடுத்து சிறிது சின்ன வெங்காயம், அடுத்து சிறிது சீரகம், சிறிது துவரம்பருப்பு, கொத்தமல்லி, சிறிது கருவேப்பிலை இலைகள், பச்சை மிளகாய், உப்பு, தக்காளி, காய்ந்த மிளகாய், தாளிக்கிறதுக்கு சிறிது கடுகு, வெந்தயம், பூண்டு, புளி மற்றும் சிறிது வடகம்.
வணக்கம். மூக்கரட்டை கீரை சாம்பார் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வானிலை வச்சுட்டு அது காஞ்சதுக்கு அப்புறம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். இப்போ சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் வடகம் போட்டுக்கலாம். வடகம் வந்து உங்களுக்கு டேஸ்ட் தரும். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் மூக்கிரட்டை கீரையை போட்டுக்கலாம்.
இது ஒரு டூ மினிட்ஸ் வதக்குனா போதும், ரொம்ப வதக்க தேவையில்ல. ரொம்ப வதங்கினா ஒரு மாதிரி கசப்பு ஸ்மெல்லு வரும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். இந்த மாதிரி வதங்கி வந்த டைம்ல பருப்பை ஏற்கனவே வந்து வேக வச்சு எடுத்துருக்கோம். அதுல தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாமே போட்டு பாயில் பண்ணி வச்சிருக்கோம். புளியெல்லாம் பருப்புலேயே போட்டிருக்கோம். தனியா கரைச்சி ஊற்றணும் நல்லா இல்லை, பருப்புலேயே போட்டுக்கலாம். இது நல்லா மேஷ் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு செக் பண்ணின்னு உங்களுக்கு உப்பு வேணும்னா போட்டுக்கலாம்.
என்ன நேயர்களே, இந்த மூக்கரட்டை கீரை சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்களா? ரொம்ப அருமையா வாசமா இருக்கு. இப்பவே சாப்பிடணும் போல தோணுது. ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை சாம்பார் இது. நம்ம தினந்தோறும் பருப்பு சாம்பார் செஞ்சுட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாள் இந்த மாதிரியான வகைகள்ல நம்ம சாம்பார் செஞ்சோம்னா கட்டாயம் நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். உடம்புல இருக்கிற கெட்ட நீர்களை பிரிக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான மருந்து இந்த மூக்கரட்டை. இந்த மூக்கரட்டையை ஆயுர்வேதத்துல புனர்ணவான்னு சொல்லுவாங்க. இந்த புனர்ணவால ஏகப்பட்ட மருந்துகள், புனர்ணவாதி கஷாயம், புனர்ணவாதி ஆசவம், புனர்ணவா மண்டூரம் அப்படின்னு பல விதமான மருந்துகள் இந்த மூக்கரட்டையால் செய்யப்படுகிறது. இந்த மூக்கரட்டை கிட்னியை செயல்படுத்துறதுக்கு ரொம்ப அற்புதமான மருந்து. கிட்னியில ஏற்படக்கூடிய சாதாரண சிறுநீர் பாதை தொற்றுல இருந்து கிட்னி செயலிழப்பு அது வரைக்கும் ரொம்ப அற்புதமான இந்த மூக்கரட்டை கீரையை நம்ம அடிக்கடி நம்ம உணவுல சேர்த்துட்டு வந்தோம்னா இந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளை தவிர்க்கலாம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.